Puducherry ஒன்பது வயது மாணவி ஆர்த்திக்கு நடந்த கொடுமை இனி எங்கேயும் நடக்கக்கூடாது. புதுச்சேரி அரசு இந்த பாவிகளை சாகும் வரை தூக்கிலிட வேண்டும்.
வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. வீடியோ பார்த்துருப்பீங்க. சிறு குழந்தைக்கு ஆவேசம். சிறு குழந்தை ஆவேசம், அதாவது ஒரு மொபைல் இப்போ நம்ம தமிழகத்தில் மட்டும் இல்லை, நம்ம உலகம் ஃபுல்லாக இப்போ வந்து மொபைல் தான் ஆயுதமாயிருச்சு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து வாழேந்தி போராடினாங்க. ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னாங்கன்னா ஒரு வாழேந்தி போராடுற காலத்தில், இப்போ மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஐயா காலத்தில் வந்து ஒரு அநீதிகள் நடக்குது, ஒரு பெண்களுக்கு அநீதி நடக்குதுன்னா இந்த மாதிரி வந்து புதுச்சேரியில் நடந்த சிறு குழந்தைக்கு ஆர்த்தி ஒம்பது வயசு குழந்தைய வந்து கொடூரமாக கஞ்சா, அதாவது போதைப் பொருள் கஞ்சா, அந்த கஞ்சாவை அடித்து அந்த எச்ச பையங்க கற்பழிச்சிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிறு குழந்தை, அதாவது படிக்கிற குழந்தைக்கு ஒரு ஆவேசம் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு என்ன அரசாங்கம் நடத்துகிறீங்க புதுச்சேரியில்? சிறு குழந்தை இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு குரல் கொடுக்குற அளவுக்கு, படிக்கிற பிள்ளை குரல் கொடுக்குற அளவுக்கு, ஒரு எதிர்ப்பு கொடுக்குற அளவுக்கு என்ன அரசாங்கம் நடக்குது? புதுச்சேரியை மட்டும் சொல்ல, ஒரு இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாட்டில் அதிகமாக, தமிழ்நாட்டில் அதிகமாக, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து நான் பேசுகிறேன், தமிழ்நாட்டில் மதுரையிலேருந்து பேசுகிறேன், வீரமலாஞ்ச மண்ணிலேருந்து பேசுகிறேன். அப்போ இந்த ம மண்ணில் கூட கஞ்சா போதைப் பொருட்கள் எப்படி வருது? இது தெரியாமல் இருக்க அரசாங்கத்துக்கு? போதைப் பொருட்கள்னால் இந்த கற்பழிப்பு, கொலைகள், இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ புதுச்சேரியில் ஆர்த்திக்கு நடந்த இந்த கொடூரம் எல்லா குழந்தைகளுக்கும் நடக்கும், நட நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்கங்கே நடந்து கொண்டு தான் இருக்குது. அதற்கு காரணமே நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னா, போதையை போட்டு தான் இந்த மாதிரி விபத்துகள் நடக்குது, இந்த மாதிரி கொடூரங்கள் நடக்குது. போதை தான். அதாவது எங்கேருந்தோ வருது மாத்திரை, எங்கேருந்தோ எல்லாமே பவுடர்கள் வருது, போதைப் பொருட்கள். அதை காட்டிலையும் இயற்கையாக இயற்கையாக கஞ்சா விதைக்கிறவனும் தெரியும், இந்த காவல்துறைக்கு மட்டும் இல்லை, இந்த அரசாங்கத்துக்கும் தெரியும். விதைக்கிறவனும் தெரியும், விளைச்சல் பண்ணுறவனும் தெரியும், வியாபாரம் பண்ணுறவனும் தெரியும், கஞ்சா வியாபாரி வியாபாரம் பண்ணுறவனும் தெரியும். எல்லாமே மாமூல்.
இந்த அரசும் இந்த காவல்துறை அதிகாரிகளும் கண்டும் காணாமல் போவதற்கு காரணத்தினால் இந்த மாதிரி சிறு குழந்தைகள் சீரழிந்து போகிறார்கள். மரணம் கடைசியில் கற்பழிச்சுட்டாங்க, பாவம் மயக்கத்தில் மரணம் அடைஞ்சிருச்சு. பெரிய வருத்தம். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாயம் சார்பாக புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி ஆர்த்தி கொடூரமாக கற்பழிக்கப்பட்ட இறந்திருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாய சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது இன்னமும் இப்படியே நீடிச்சுச்சுன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தமிழ் குடி உறவுகளும் ஒவ்வொரு அதிகாரத்தை, உங்கள் அரசு அதிகாரம் என்ன இருக்குது? ஒரு அரசுன்றது எதற்கு? ஒரு அரச ஒரு மன்னர் காலத்தில் ஒரு அர ஒரு கட்டமைப்பு. இப்போ ஒரு மன்னர் இருக்காங்க, படத்தளபதி. இப்போ நீங்கள் இருக்கீங்களா? இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கீங்க. ஒரு முதலமைச்சர் இருக்கீங்கன்னா அதுக்கு அதுக்கு மந்திரி இருக்கீங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு மந்திரி இருக்கீங்க. போக்குவரத்துக்கு ஒரு அமைச்சர், காவல்துறைக்கு ஒரு அமைச்சர், எல்லாத்துக்கும் ஒரு அமைச்சர். என்னதான் பண்ணுறீங்க? போதைப் பொருள் இப்போ தமிழகத்திலலாம் பார்த்தீங்கன்னா கூவி கூவி விற்கிறாங்க அரசாங்க ஒயின் ஷாப்பு. ஆ போதை, அதுவும் அந்த போதையும் பார்த்தாப்புல எப்படி சொல்கிறேனே தெரில. ஆ கஞ்சா, அந்த கஞ்சா எங்கேயா வருது? எப்படி? அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒட்டுமொத்த மக்களும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த கஞ்சா போதைப் பொருள் வந்து தடை தடை செய்யப்பட்ட பொருள். இப்போ அரசு ஒயின் ஷாப்பு கூட இப்போ அரசாங்கம் தான் கூவி கூவி விற்கிது. ஒரு போதைப் பொருளாக இருந்தாலும் கூவி கூவி விற்கிது. ஆனால் ஒரு தடை செய்யப்பட்ட பொருள் இந்த கஞ்சானால வந்து மூளைகள் வந்து வளர்ச்சி மழுங்கி போகும். அவங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது. அவங்களுக்கே அவங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது. அந்த கஞ்சாவை அடிச்சுட்டா பெரிய விபரீதம் ஏற்படும். அதனால தான் வந்து அந்த கஞ்சாவை தடை பண்ணியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, உலக நாடு அளவில் அந்த போதைப் பொருட்களை வந்து தடை தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எப்படி வருது? எப்படி இளைஞர்கள் கையில் போகுது? எப்படி இளைஞர் அடிமையாகிறாங்க? அதாவது இருக்குன்னு தெரிஞ்சு தானே வாங்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இயற்கையான உணவு நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இயற்கையான உணவு எடுத்துக்கிறீங்க. இப்போ இயற்கையான உணவுனா இரவு ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, சூப்பு சூப்பு அதாவது இயற்கையான உணவு, வெஜிடபிள் சூப்பு, முடவாட்டு கிழங்கு அது வந்து கிடைக்காது, கொல்லிமலையில் தான் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த கொல்லிமலையில் விளைச்சல் பண்ணி ஒரு விவசாயமாக பண்ணி இப்போ இது பண்ணுறாங்க. அது வந்து கிடைக்கிது, நல்லதுக்குன்னு கிடைக்கிது. அது கிடைக்க போய் தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ அங்கே இருக்கோம், ஒரு இடத்துல அந்த இயற்கையான உணவு இருக்குது, நம்மளுக்கு தேவையான உணவு இருக்குது. நான் நல்ல வழியில் சொல்கிறேன், அது இருக்குது அப்படின்றத நம்ம இருக்க போய் தான் எடு எடுக்கிறோம், அதை உண்றோம், சாப்பிட்றோம். ஆனால் போதைப் பொருள் இருக்குது, இதை அடிச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள்லாம் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லா மன்னர்கள்லாம் வந்து போதைகள்லாம் போடல, அப்படியே நெஞ்சிலே வீரம். பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்க்கணும், போராடணும், நம்ம தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும், நம்ம இந்தியர்களை காப்பாற்றணும், நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் போதையை போட்டுக்கிட்டா சண்டை போட்டாங்க. இந்த கஞ்சாவை அடிச்சுக்கிட்டு தான் சண்டை போட்டாங்களா? பூராமே இயற்கையான உணவு, இயற்கையான சத்து, அப்படியே எக்ஸசைஸ் தான், உடல் பயிற்சி தான். அவங்க பண்ணது பூரா பெரிய வீர விளையாட்டுகள், சிலம்பாட்டம், வளரி நாயகன், வளரி விளையாட்டு, ஈட்டி எறிதல், இது போன்ற பூரா வீர விளையாட்டுகள் தான். சத்தான உணவுகள், இயற்கையான உணவுகள், அதுதான் பெரிய பலமே. அந்த பழத்தை வச்சு தான் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் அரசாங்கமே பாய்ந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் பக்கத்து மாநிலம் நம்ம இந்தியாவில் அப்படிப்பட்ட இந்திய இந்திய நாட்டிற்கு இந்திய மக்களுக்கு போராடியவர்கள் அப்படிப்பட்ட புதுச்சேரியில், புதுச்சேரி மட்டுமல்ல இந்தியாவுக்குள்ள எல்லாமே நடக்குது. இதற்கு காரணம் இந்த போதைப் பொருள் தான், இந்த கஞ்சா. இந்த கஞ்சாவை ஒழிக்கணும். ஒழிக்கணும் அப்படின்னா இதற்கு முற்றுப்புள்ளியாக இருக்கிற விதை போடுறான் பார்த்தீங்களா, இந்த கஞ்சாவுக்கு விதை போடுறான் பாருங்க, அவனை தூக்குனாலே போதும். அவனை தூக்கி அவனை தூக்கி ஆயுள் தண்டனை கொடுத்தாலே போதும், யோசிப்பான். சட்டத்துக்கு புறமான செயல்கள் தானே செய்யறான், ஆயுள் தண்டனை கொடு. அடுத்து அவன் கஞ்சாவை விதைப்பானா, கஞ்சா விற்பானா? இப்போ அந்த இடத்துல இப்போ போதைப் பொருட்களுக்கு இடம் இல்லை. இப்போ வேற ஒன்றும் இல்லைங்க, நல்ல ஒரு பொருள், ஒரு போதையும் இருக்கும், போதுமானது தான். இப்போ மக்களுக்கு பூராமே வந்து என் பெண்களே இந்த கூலி பீப்பு, கணேஷ் புயலை எல்லாமே வந்து போடுறாங்க.
ஏன்னா ஒரு அழிவை தேடி போகிறாங்க, போதைப் பொருட்களையும் அடிக்கிறாங்க. ஏன்னா அரசாங்கமே விற்கிது, நாங்களும் அடிப்போம் அப்படின்ற மாதிரி அடிக்கிறாங்க. அதனால் இந்த கஞ்சா போதைப் பொருளை வந்து இடமே இல்லாமல் ஆக்கிட்டீங்க. அது காவல்துறை கையில் தான் இருக்குது, இந்த அரசாங்கம் கையில் தான் இருக்குது. ஒரு உத்தரவு போடுங்க. போதைப் பொருள், அதாவது கஞ்சா வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் எதுக்கு எப்படி த தமிழகம் மட்டும் இல்லை, இது உலக அளவில் வந்து இந்திய அளவில் வந்து எப்படி போதைப் பொருள் இந்த கஞ்சா வருது, எப்படி விதைக்கிறான், எப்படி விளைச்சல் பண்ணுறான், எப்படி வியாபாரம் பண்ணுறான், எப்படி வாங்கி அடிக்கிறாங்க. அப்போ விதைக்கிறவனை தூக்கு போடு, அவனை குன்ற சட்டத்தில் போடு. எத்தனையோ உயிர் இப்போ உயிர் போதில்ல. அதாவது ஒரு உயிரை எடுக்கிறது மகா பெரிய பாவம். இந்த க போதைப் பொருளை போட்டாத்தான் உயிரை ஒரு பத்து பேர் சேர்ந்துக்குருவாங்க, ஒரு இருபது பேர் சேர்ந்துக்குருவாங்க. கஞ்சா கஞ்சாவை அடிச்சுக்கிறது. அந்த காலத்தில் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு போட்டி விட்டு வீரமாக இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த போதைப் பொருளை அடித்தாத்தே அவனுக்கு வீரம் வரும். இந்த போதைப் பொருளை அடித்தாத்தே கற்பழிப்பு என்ன வரும். அவன் என்ன செய்கிறான்னு மைண்டை வேற மாதிரி ஆக்கி சிறு குழந்தை, அதாவது சிறு குழந்தைய பார்த்தாலும் காம எண்ணத்தோட பார்த்து சின்ன குழந்தைய கூட கற்பழிக்கிறாங்க. அதுதான் இப்போ புதுச்சேரியில் நடந்திருக்கு. அவன் ஆளை பாருங்க, அவன் ஒரு மா மாணவர் கணக்காக இருக்கான், ஒரு படிக்கிற வயசு கணக்காக இருக்கான். அவன் பாருங்க கஞ்சா அடிச்சுக்கிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு க கிழட்டு பையன், ஒரு கிழட்டு பையனும் கூட ஒத்து ஒத்து ஊதி க இது பண்ணியிருக்காங்க, கற்பழிச்சிருக்காங்க சிறு குழந்தைய. ஆர்த்திக்கு பெரிய கொடுமை நடந்திருக்கு. அதனால் புதுச்சேரி அரசாங்கம் அவங்கள தூக்கு தண்டனை போடுறதுன்னா சும்மா வந்து போக்ஸ் சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம், வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்குன்னு தெரியாமல் ஒரு பெண்ணை கற்பழிச்சா, ஒரு சிறு குழந்தையை கற்பழிச்சா தூக்கு தண்டனை. ஒரு கொலை பண்ணா, ஒரு உயிரை எடுக்கிறதே பாவம். ஒரு உயிரை எடுக்கிறானா இந்த போதைப் பொருளை போட்டு இந்த கஞ்சாவை அடிச்சு உடனே தூக்கு தண்டனை, உடனே வழக்கு, தூக்கு தண்டனை. அடுத்து அவன் கொலை பண்ணுவானா? ஒரு உயிர் போகுமா? இல்லை நான் கேட்குறேன், இந்த அரசாங்கத்தை பற்றி நான் கேட்குறேன். இந்த அதாவது எல்லாமே நீங்கள் ஒரு அதிகாரத்தில் உட்காந்துருக்கீங்க, எல்லா மந்திரியும் நான் கேட்குறேன். இந்த ஒரு எப்படி சொல்கிறேன்னா, இந்த காலத்தில் நாங்கள் போராடிதான் எப்படி சொல்கிறது, ஒரு போரா ஒரு வீதியில் போராடினால ஒரு வழக்கு போட்டுருவீங்க.
ஏன்னா உங்கள் செய்கிற ஒரு அநீதிகளெல்லாம் வந்து நீங்கள் ஒரு காவல்துறையை வச்சு நீங்கள் கட்டுப்படுத்திக்கிறீங்க. ஆனால் ஒரு ம நீங்கள் எங்கள் சமூக வலைதளங்களில் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. சமூக வலைதளங்களை மீடியாக்களை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் இந்த மீடியாக்கள் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிறேன், எல்லா மந்திரியும் கேள்வி கேட்கிறேன், எல்லா முதலமைச்சரும் கேள்வி கேட்கிறேன். நீங்கள் நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிறு குழந்தைகள் கற்பழித்து கொல்லப்பட மாட்டார்கள். போதைப் பொருளை அடித்து கொலைகள், உயிர்கள் போகாது. இதற்கு காரணம் கஞ்சா. இந்த போதைப் பொருள் இருப்பதனால், இந்த போ போதைப் பொருள்னால தான் இந்த விபரீதமாக ஏற்படுகிறது. இந்த கஞ்சானால தான் கொலைகள் ஏற்படுகிறது, கற்பழிப்பு நடக்கப்படுகிறது, கொல்லப்படுகிறது. இதை தடை பண்ணாலே போதும். அது விரைவில் நீங்கள் வந்து தடை பண்ணணும். இந்த கஞ்சா வந்து இந்த கஞ்சானால தான் இவ்வளவு விபரீதம் ஏற்படுகிறது. ஒட்டுமொத்த மக்களுக்குமே தெரிவிக்கிறேன், இந்த கஞ்சா போதைப் பொருட்கள்னால தான் இந்த கற்பழிப்பும் சிறு குழந்தை ஆர்த்திக்கு நடந்த கொடுமை இனி யாருக்கும் நடக்கக்கூடாது, இனி யாருக்கும் நடக்கக்கூடாது. இன்னொன்று, இந்த ரவுடிகள் இந்த உருவாகிறதே இந்த போதைப் பொருள்னால தான், இந்த கஞ்சா போதைப் பொருள்னால தான் ரவுடிகள் மாணவர்கள், அதாவது நல்ல வழியில் படித்து நம்ம நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு போராடியவர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்களோ அது போன்று இராணுவ வீரர்கள் நம்மளுக்கு தியாகம் பண்ணிக்கிருக்காங்க, எல்லையில் போராடிக்கிருக்காங்க, எல்லையில் போராடிக்கிருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட அவங்க ஒரு முக்கா பங்கு போராடுறாங்கன்னா நம்ம காப்பங்குனாலும் நம்ம பாதுகாப்பாக, நம்ம தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக, நம்ம இருக்கிற இடத்துல பாதுகாப்பாக இருக்கணும் நம்ம மக்களுக்கு. ஆனால் நம்ம மக்களுக்கே அழிவு சந்திக்கக்கூடியான், நம்ம மக்களுக்கே போதைப் பொருளை கஞ்சா போட்டுக்கிட்ட கொலைகள், கஞ்சா போதைப் பொருளை அடித்து தான் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருளே இல்லாமல் இந்த கொலைகள் நடக்குமா? இல்லை சண்டைகள் வருமா? இந்த போதைப் பொருளை அடித்து தான் அவன் என்ன செய்கிறானே தெரியாமல் இந்த மாதிரி கொலைகள் நடக்குது. இந்த கொலைகள் காரணம் இந்த கஞ்சா போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும். ஏன்னா தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் தான். அது எப்படி த தமிழகம் மட்டுமல்ல, புதுச்சேரியிலும் எப்படி வந்தது, இந்தியா ஃபுல்லாக எப்படி வந்தது போதைப்பொருள் தடை த இந்த சட்டத்துக்கு தடை செய்யப்பட்ட பொருள் எப்படி உலகத்தில் மக்களிடம் வருகிறது?
விளைச்சல் பண்ணுறாங்க, அழிஞ்சுக்கிருக்காங்க. இதற்கு இந்த தமிழக அரசும் தமிழக அரசுலாம் ஏற்பட்டது நடந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆளுங்கட்சிகள் வந்து போதைப் பொருட்களுக்கு விற்கிறவனுக்கு எங்கேயோ வெளியிலேருந்து ஏற்றுமதி வந்து இளைஞர் கையில் போகுது போதைப் பொருள். அதே மாதிரி வந்து கஞ்சாவும் தமிழகத்தில் எப்படி சொல்கிறது, படிக்கிற மாணவர்கள கஞ்சா அடிச்சுக்கிருக்கான், படிக்கிற மாணவன் கஞ்சா அடிச்சுக்கிருக்கான். அது காவல்துறைக்கு தெரியாமையா இருக்குது. விற்கிறவனை காவல்துறை மாமூல் வாங்கிறது. கண்டிப்பாக விதைக்கிறவன்ட்டையும் மாமூல் வாங்குது, எவன் வியாபாரம் பண்ணுறான் அவன்கிட்டையும் மாமூல் வாங்குது, விற்கிறவன்ட்டையும் மாமூல் வாங்குது. ஏன் அடிக்கிறவன்ட்டையே ஒரு சும்மா ஒரு பெட்டி கேஸை போட்டு அவன்கிட்டயும் மாமூல் வாங்கிறது. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. சரியான தடைகளும் இல்லை, சரியான தண்டனைகளும் இல்லை. ஆனால் உண்மையாக குரல் கொடுப்பவர்கள் மீதும் வழக்கு போடுவது, உண்மையாக போராடுபவர்கள் மீதும் அநே ஒரு ஒரு அநீதியை கண்டு மக்களுக்கு அநீதியை கண்டு போராடுபவர்கள் மீதும் வழக்கு போடுவது இந்த அரசாங்கமும். எல்லாம் அதாவது மக்களுக்கு நலன் வர்றதுக்கு தாங்க ஒரு அரசாங்கம். ஒரு முதலமைச்சர் எதுக்கு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறான், எதுக்கு ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறான்? ஒரு நான் கீழே இருந்தே சொல்கிறேன், எதுக்கு ஒரு கவுன்சிலர் எடுக்கிறான்? நம்ம தெருவுக்கு நல்லா இருக்கணும், ஒரு சு சுகாதாரமாக இருக்கணும், ஒரு சாக்கடை நல்லா, ஒரு கவுன்சிலர்னால் அந்த ஒரு பணியை செய்யணும், அவங்கள அதனால தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ தெருவு சுத்தமாக இருக்கும்பா, அப்போ ஒரு எம்எல்ஏ, அப்பா ஒரு இதே ஒரு ஒரு ஏரியா தொகுதியை சுத்தமாக இருக்கும்பா, அப்போ ஒரு எம்பி, அப்போ ஒரு மா மாவட்டமே சுத்தமாக இருக்கும்பா, முதலமைச்சர் ஒரு தமிழ்நாடு ஒரு மாநிலமே சுத்தமாக இருக்கும்பா, அதுக்கு தான் எடுக்கிறான். மக்களுக்கு நலன் படுறதுனால வேணா தேர்ந்தெடுக்கிறான். ஆனால் உங்களுக்கு ஆதாயத்துக்கும் ஒருத்தனை இப்போ அரசியலில் உங்களுக்கு பிடிக்காதவனை இது என்ன பண்ணுறது, கஞ்சா அடிக்கிறவன்ட்டையும் கஞ்சா கூலிப்படையை ஏவி விட்டு அவனை கொன்றது அரசியலில். உங்கள் அரசியலுக்குள்ளே கஞ்சா தேவைப்படுகிறது. உங்கள் அரசியலுக்குள்ளே தடை செய்யப்பட்ட போதைப் பொருள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, அரசியல்வாதிக்கும் இந்த கஞ்சா தேவைப்படுகிறது. எதனால்னா ஒரு எதிர்கட்சி இப்போ ஒரு கவுன்சிலராக நிற்கட்டா, ஒரு எதுக்கு ஒரு கவுன்சிலர் நிற்கிறாரு, அப்போ இவர் இருவர்களுக்குள்ள போட்டி இதே இருக்கணும். பொறாமையினால கொலைகள் நடக்கும். ஒரு எம்எல்ஏயா இருக்கட்டும், ஒரு மந்திரியாக இருக்கட்டும், ஒரு கூலிப்படை கூலிப்படை எப்படி உருவாகுறேன்? இந்த போதைப் பொருள் தான், இந்த கஞ்சானால தான். கஞ்சா தான் இந்த கஞ்சா, இந்த மாத்திரை, போதை மாத்திரை தான். இந்த இரண்டையும் மட்டும், இந்த கஞ்சா, இந்த ரெண்டு, இந்த போதைப் பொருள், இந்த இரண்டையும் தடை இப்போ தடை செய்யப்பட்ட போ போதைப் பொருள் தானே, இதை மட்டும் கிடைக்கவே கூடாது. இது மட்டும் கிடைக்காம இருக்கட்டும் அப்படி கத்தி எடுக்கிறதுக்கு அப்படியே உதறும். அந்த கத்தியை தூக்குறதுக்கு அவனுக்கு அப்படியே கையெல்லாம் நடுங்கும், ஃபுல்லாக அப்படியே ஒரு அப்படியே மரண பயம் இருக்கும். ஆனால் அந்த கஞ்சா போதைப் பொருள் அடிச்சுட்டா, அந்த போதை மாத்திரை சாப்பிட்டால் என்ன வரும்? அவன் என்ன செய்கிறானே தெரியாது. அவன் கத்தி எடுக்கிறதுக்கும் தைரியம் வரும், அவன் என்ன செய்யறவன் இருக்குனால தைய தைரியம் வரும். இதை அரசியல்வாதிகளும் பாலக்காடியாக அவர்களை வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு தேவைப்படுகிறது கஞ்சா. அதனால தான் போல அந்த கஞ்சாவை இன்னமும் ஏங்க இவ்வளோ அதிகாரத்தில் இருக்காங்க, இவ்வளோ தமிழர் இப்போ புதுச்சேரியிலே இருக்குங்க, அவங்க ஒரு முதலமைச்சராக இருக்கார், எத்தனை மந்திரிகள் இருக்காங்க, எவ்வளவு அதிகாரம் இருக்குது, உடனடியாக சட்டத்தை கொண்டு வரலாமே. இப்போ புதுச்சேரியில் ஆர்த்திக்கு நடந்த கொடுமை, கற்பழிச்சிட்டாங்க, போதைப் பொருட்களை இந்த கஞ்சாவை அடிச்சு தானே கற்பழிச்சாங்க. இப்போ உடனே ஏன் கொண்டு வர முடியாதா? உடனே தூக்கு தண்டனை போடுங்க, அப்போ தானே பயம் வரும். அடுத்து இப்போ கஞ்சா அடிக்கிறது கூட பயப்படியான். நீங்கள் உடனடியாக ஒரு கொலை பண்ணுறாங்க அப்படின்னா அவனை தூண்டி விட்டவன், இப்போ கொலைக்கு தூண்டி விடுறான் பார்த்தீங்களா? அவன் கஞ்சா அடித்து கொ கொலை இவனை கொலை பண்ணுறா அப்படின்னு ஒருத்தன் தூண்டி விடுறான் பார்த்தீங்களா? அவனை தூக்கு தண்டனை போட்டாங்கன்னு வச்சுங்க, அடுத்து அவன் செய்யவே மாட்டான். அதாவது இறை அதாவது இப்போ சிவபெருமான் படைக்கப்படுறான், அழிக்கிறது தான் ஒரு இயற்கை மரணம். அதாவது வந்து த நம்ம மனிதனாக பிறந்தால் எப்போ இருந்தாலும் மரணம் இருக்குது, அது இயற்கையாக போகணும். இதுக்கு இடையில இந்த போதைப் பொருள்னால உனக்கு பிடிக்காம பொறாமை, போட்டி பொறாமை, தொழில் பொறாமை, அரசியல் பொறாமை, இந்த பொறாமையினால் வந்து இந்த க போதைப் பொருள் கஞ்சா அடித்துட்டு உயிர்கள் பிரிகிறது எல்லாமே. இப்போ ஆனால் உண்மையிலேங்க தமிழ்நாட்டில் தாங்க போதைப் பொருள் அதிகமாக பரவுது. இப்போ தேனி மாவட்டத்தவே எடுத்துக்கோங்களேன், தேனி மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. தேனி மாவட்டம் இயற்கையான ஒரு என்ன சொல்லுவீங்க, விவசாயத்தில் பேர் போன தேனி மாவட்டம் அப்படின்னீங்க. ஆனால் கஞ்சா விதைக்கிறதுல அவங்கள மாதிரி யாரும் வர முடியாது. இந்த கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில், கம்பம் பள்ள கம்பம் பள்ளத்தாக்கு பகுதி, வருஷநாடு மலைப்பகுதியில் பூராமே கஞ்சா விதைக்கிறான். இது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்கா? ஏங்க இப்போ உள்ள பணக்காரனே அந்த காலத்திலேயே விதைச்சு சேல்ஸ் பண்ணவங்க. இப்போல்லாம் எப்படி சொல்கிறது, ஸ்கூலில் பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் கட்டியிருக்காங்க. ஆ தேனி மாவட்டத்தில் கஞ்சா வரி க க ஏ கஞ்சா விற்றுதான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அப்படி எப்படி பார்த்துக்கங்க, அந்த போதைப் பொருள் தடை செய்யப்பட்ட போ போதைப் பொருளை விற்று இந்த அளவுக்கு பணம், பேரு, அரசியல் இதுதாங்க நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே போன்று குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வீர விளையாட்டுகளை, சிலம்பு, நல்ல ஒரு வீர ஆரம்பத்தில் இருந்து வீர விளையாட்டுகள், கராத்தை, நல்ல ஒரு வீர விளையாட்டுகளை கற்பிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அந்த அரசாங்கமும் செவி சேர்க்காது, அரசாங்கமும் செவி சேர்க்காது. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து பண ஆதாயம், அந்த போதை, அவங்களுக்கும் ஒரு அரசியல் போதை, மக்களுக்கு நல்லது பண்ணுற எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு தேவை நான் எம்எல்ஏ இருக்கணும், அவங்களுக்கு தேவை நான் முதலமைச்சராக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு போதை, அது ஒரு போதை தான். அந்த போதை இருக்கணும் அவங்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா என்ன எண்ணத்தோடையா இருக்காங்க. ஒரு முதலமைச்சராக இருக்கனா அந்த இடத்துல இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர்னா தமிழ்நாடு பூரா அவங்க கண்ட்ரோல். ஒரு அநீதி நடக்கலாமா? ஒரு கற்பழிப்பு நட அதே மாதிரி புதுச்சேரியில் இப்போ முதலமைச்சராக இருக்காப்புல, ஒரு இது இந்த மாதிரி ஒரு அநீதி நடத்து நடக்கணுமா? உடனடியாக உனக்கு அவ்வளவு ரைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளோ ஒரு பவர், அந்த பவர் நீதி அரசர்கிட்ட சொன்னீங்கனாலே போதுமே, ஆ போடியா அந்த சட்டத்தை போடியான்னா உடனடியாக ஒரு கொலை பண்ணுறவனுக்கு ஒரு தூக்கு தண்டனை, ஒரு உயிரை எடுக்கிறானா தூக்கு தண்டனை, இளம் மாணவிகளை குழந்தைகளை கற்பழிக்கிறானா தூக்கு தண்டனை. யோசிப்பாங்க, யோசிப்பாங்களா? அப்படியே அவனுக்கு அந்த உள்ள ஒரு மரண பயம் வரும் பார்த்தீங்களா, அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். செய்யறதுக்கு யோசிப்பான், என்னதே போதும் அடிச்சுக்கியான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இந்த மாமூல் வந்து என்னைக்கு மாமூல் ஒழியுதோ அன்னைக்கு தான் வந்து இந்த இதெல்லாம் வராது. ஏங்க காவல்துறை வந்து கரெக்டாக இருந்தால் போதுங்க, இந்த அரசாங்கம் கரெக்டாக இருந்தால் போதுங்க, இந்த மாதிரி போதைப் பொருள்லாம் வரவே வராது. இவங்க தாங்க தூண்டி விடுறது காரணமே. இவங்களுக்கு தேவைப்படுதுங்க, அரசியல்வாதிகளுக்கு இந்த கஞ்சா போதைப் பொருட்கள் தேவைப்படுது, அந்த கஞ்சா அடிக்கிறவனு தேவைப்படுறான். அதே போன்று காவல்துறை வந்து அவங்களுக்கு தேவை மாமூல். அந்த மாமூல்னால வந்து எத்தனை உயிர் போகுது. ஒரு சின்ன சண்டைங்க, ஒரு சின்ன சண்டை, ஒரு ஏரியாக்குள்ளே ஒரு சின்ன சண்டை வரும், காவல்துறை ஈஸியாக முடிச்சிடலாம், பிரச்சனையே வராது. காவல்துறை மாமூல் வாங்குறதுனால பெரிய சண்டையாகுது, கொலை அளவில் போயிடும். என்ன காரணம் அப்படின்னா, காவல்துறை வந்து கரெக்டாக அவங்க சரியாக ஒரு இரு தரப்புக்கும் சண்டை வருது அப்படின்னா இரு தரப்பையும் கூப்பிட்டு விசாரித்து, உனக்கு இப்போ எஃப்ஐஆர் போட்டுருவேன், நீ உன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவேன், ரெண்டு பேர்த்தையும் மிரட்டி ஒரு அனுப்பி விட்டாங்கன்னா அது சரியாயிடும். ஆனால் எதிர் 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 தரப்புகிட்டையும் காசு மாமூல் வாங்கிக்கிட்டு நீ எதனாலும் பண்ணுறா பார்த்துக்குருவான், இவன்ட்டையும் காசு வாங்கிட்டு நீ எதனாலும் பண்ணுறா அப்படின்ட்டு தூண்டி விடுறது, இதுதான் நடக்கும். நடக்கிறப்ப மீண்டும் சண்டை உருவாகும். எப்படி மீண்டும் சண்டை உருவாகும், அது பெரிய லெவலில் போகும், பெரிய கொலைகளில் விழுகுது. இது வந்து இந்த மாமூல்னால முழுக்க முழுக்க அந்த மாமூல்னால தான், காவல்துறை மாமூல் வாங்குறதுனால தான் இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் விளைச்சல் நடந்து கொண்டிருக்கிறது. நான் உதாரணம் சொல்லிட்டேன். ஒரு நல்ல விஷயம், ஒரு இயற்கையான உணவு கிடைக்குதுன்னு தெரிஞ்சு தான் நம்ம போய் வாங்குகிறோம். அது நல்லது, அதாவது நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்றதுனால தான் வாங்குறோம். ஆனால் இவர்கள் பூராமே போதைக்கு, இந்த போதை அடித்தாத்தே எனக்கு நல்லது, எனக்கு போதை அடித்தாத்தே நல்லா இருக்குது அப்படின்ற கிடைக்க போய் தான் அவன் வாங்குறான். எதா கஞ்சா போதை பொருளாக வாங்குறான், எங்கே இருந்தாலும் வாங்குறான், பொட்டணத்தை வாங்குறான். பொட்டணம் இப்போ மதுரைக்குள்ளேயே எத்தனை பொட்டணம் பொட்டணம் மாறிக்கி இருக்கு மாணவர்களுக்கு இடையே. இது காவல்துறை தெரியாமையா இருக்கு? காவல்துறை என்ன பண்ணுறீங்க? கீழே இருக்கிற காவல்துறை பூரா மாமூல் வாங்குறீங்க. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு தெரில, பெரிய லெவலில் வாங்குவீங்க போல். அதனால் வந்து தமிழக அரசும் இந்த புதுச்சேரி எல்லா மாநிலத்திலையும் முதலமைச்சர் இருப்பீங்க, உங்களுக்கான ஒரு பவர் இருக்குது, அந்த பவரை பயன்படுத்துங்க, மக்களை பாதுகாத்துக்குங்க, மக்களை அழிக்காதீங்க. இப்படித்தான் அழிச்சுக்கிருக்காங்க. அதனால் வந்து பெரிய வேண்டுகோள், நான் தமிழகத்திலேருந்து குரல் கொடுக்குறேன்னா ஒட்டுமொத்த தமிழ் குடி உறவுகளும் ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாய இளைஞர்களும் நம்ம நம்ம குழந்தைகளுக்கு நடக்கலை, நம்ம இது அப்படின்ட்டு போகக்கூடாது. நாளைக்கு உன் பிள்ளைக்கு நடக்கும், அதுக்கடுத்து உன் பிள்ளைக்கு நடக்கும். இது போன்று கேள்வி கேட்கல, குரல் கொடுக்கல, நீ ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கலை, இல்லை இப்படியே கண்டும் காணாமலும் போனீங்க, உங்க நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்கும். இது நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒட்டுமொத்த சமுதாயம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களும் குரல் கொடுக்கணும். யாருக்கு குரல் கொடுக்கணும்? புதுச்சேரியில் புதுச்சேரியில் ஆர்த்தி ஆர்த்திக்கு ஒம்பது வயசு குழந்தை குழந்தைய கற்பழிச்சிருக்காங்க. அதுவும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் கஞ்சாவை அடித்து கற்பழிச்சிருக்காங்க. அதனால் வந்து தூக்கு தண்டனை நடக்கணும். இதை இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாயம் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழ் குடி உறவு சார்பாகவும் நான் தமிழனாக நெஞ்ச நிமித்தி நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். புதுச்சேரி தமிழக அரசுக்கு உடனடியாக அவர்களுக்கு தூக்கு தண்டனை போட வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கே தெரியும், மீடியாக்கள் பவர், போராட்டங்கள் வெடிக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பெண்கள் தாய்க்குலங்கள் அழிவு அழிந்து கொண்டிருக்கிறார்கள், கற்பழித்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை கண்ணகி எதற்கு கொந்தளித்து தீ குழம்பத்தை ஏற்படுத்தினார்கள் உங்களுக்கு தெரியும். வரலாறுகளை படித்து தெரிந்து கொள்கிறீர்கள். அதனால் வந்து பெண்கள் சாபத்தில் விழுகாதீர்கள். ஏன் புதுச்சேரி தமிழக முதலமைச்சருக்கு நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன், உடனடியாக அந்த குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை அந்த அரசாணையை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும். இளையனில் நீங்கள் பெரிய விளைவை சந்திப்பீர்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி.